நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம நல்ல தகவலை தர்றோம். விருச்சக ராசிக்காரங்களும் மகர ராசிக்காரங்களும் கொஞ்சம் சிரமத்தில் தான் இருக்கீங்க. அடுத்த மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு தான் இந்த ப்ராப்ளங்கள்லாம் உங்களுக்கு தீரும் மாதிரிங்கிற இருக்குது. இங்கே ஜாதகம் வந்து இப்போ தான் போயிட்டுருக்குது. அதாவது செவ்வாய் வந்து ராகு கிட்ட இருக்கிறதுனாலேயே அந்த செவ்வாயினுடைய பலம் வந்து கிடைக்காம எந்த வேலையும் லேட்டாகிக்கிட்டே இருக்கிற விஷயங்களை பண்ணும். உடனே ஒரு சில விஷயங்களை பணம் உடனே வந்து சேராது. இல்லைன்னா ஒவ்வொரு காரியங்களும் லேட்டாகிட்டு இருக்கிறது தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்போ ஒரு மாதம் கொஞ்சம் லைட்டாக நகர்த்திருங்க. ஒரு மாதத்தை கொஞ்சம் நகர்த்துனீங்கன்னா அடுத்த மாதம் எல்லாமே சூப்பராக பனி போல் பிரச்சனைகள்லாம் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். மகர ராசிக்காரங்க அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ப்ராப்ளங்கள்ல இருக்காங்க. அவிட்ட நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னாலேயே ப்ரெஷர் அதிகமாகும். வெளியில் சில விஷயங்கள்லாம் பேசவே முடியலைங்க, ஒரே சண்டையும் சச்சரவுமாக வருது. சில பணங்கள்லாம் ஒரு ஆளுக்கு சில பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, சில பேர்கிட்ட வாங்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கொடுக்கல் வாங்கலையும் பல பிரச்சனைகளையும் நிம்மதித்தன்மையை இழந்தும் தான் இருக்கிற விஷயங்களை தரும். சில பேர் வந்து நல்ல நேரம் நடக்க போகுது, ஆனால் அதுக்கு முன்னாடியே தற்கொலை எண்ணங்களெல்லாம் கொடுத்து ரொம்ப மன கஷ்டப்படுத்தும். கொஞ்சம் கவலைப்படாமல் அந்த ஒரு மாதத்தை மட்டும் கொஞ்சம் நகர்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் பெறுவீங்க. நல்ல நேரம் வரப்போகுது, அவசரப்படாமல் நகருங்க, நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.